ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது என்றாலும் அதை எதிர்த்து போராடாமல் இருப்பது இன்னும் ஆபத்தானது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊழலுக்கு எதிரான போராட்டம் உலகின் ஒவ்வொரு நாட்டின் கலாசாரத்தின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
සභාපතිතුමියනි, ගෞරවනීය ආරාධිතයනි, සම්භාවනීය නියෝජිතයනි,
ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொது சபை அமர்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை வெளியிட்டார்.
ලෝකයේ ජාතීන් අතර සාධාරණ හා කල්පවතින සාමයක් ස්ථාපිත කිරීම සහ පවත්වාගෙන යාමේ උදාර අරමුණු පෙරදරි කරගෙන බිහි කළ මේ සුවිශේෂී සංවිධානයේ අසූ වැනි සැසිවාරයේ සභාපතිනිය ලෙස තේරීපත් වූ යුරෝපයේ හදවතේ පිහිටි අපූර්ව ජර්මනියේ අතිගරු අන්නලේනා බෙයර්බොක් මැතිණියට මා උණුසුම් සුභාශිංසන පිරිනමනවා.
அவர் அங்கு சிங்களத்தில் உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
ඒ වගේම ලෝකයේම පවතින ගෝලීය හා සංස්කෘතික
போதைப்பொருள் மற்றும் அவற்றோடு தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இன்று உலகின் புதிய பிரச்சினையாக மாறிவிட்டதாக ஜனாதிபதி தெரிவித்தார்.
අතිගරු ජර්මාන් ගෑනු
ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுசபை அமர்வில் உரையாற்றிய ஜனாதிபதி பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதாகவும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து ஆதரவையும் வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකාව සියලුම සංස්කෘතික සාමය ප්‍රජාතන්ත්‍රවාදය පිළිබඳ ලස්සන ලෝකයක් වෙනුවෙන් දසකාලක් පුරා කැප කැප වූ සංවිධානයක් බහුපාර්ශ්වික කළ සාමය අනාගතය පිළිබඳ සැලසුම් සකස් කරන ලද සුවිශේෂී අවස්ථාවේදී ශ්‍රී ලංකාවේ ජනාධිපතිවරයා ලෙස පළමු වරට මෙම ගෞරවනීය සභාවේ අමතකට ලැබීම පිළිබඳ මම ඉමහත් සතුටට පත්
அதேவேளை எதிர்கால சந்ததியினருக்கு பாதுகாப்பான உலகை உருவாக்குவதற்கு முழு மனதோடு அர்ப்பணிப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் பொருட்டு உலக தலைவர்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஒருவருக்கொருவர் எதிராக செல்வதற்கு பதிலாக ஒருவருக்கொருவர் கைகோர்த்து செல்லும் பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
ඔබ අප සෑම දෙනාම මේ ලෝකේ විවිධ රටවල් නියෝජනය කරමින් පැමිණි ඒ ඒ රටවල ජනතාවගේ නියෝජිතයින් මගේ රට වන ශ්‍රී ලංකාව මෙන්ම අනෙක් සෑම රටකම ජනතාව අප වෙත පවරා දුන්නු ඓතිහාසික වගකීමක් අප සියලු දෙනාගේම ඉස්මතු
ஐக்கிய நாடுகள் பொது சபையின் எண்பதாவது அமர்வு நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபை தலைமையகத்தில் ஆரம்பமானதோடு இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு உரையாற்றினார். காசா பகுதியில் தொடர்ந்து இடம்பெற்று வரும் கொடூரமான பேரழிவு குறித்து கவலை தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய அனைத்து தரப்பினரின் இணக்கப்பாட்டோடு இரு தரப்பும் உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபடுவதோடு அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் தடையின்றி வழங்கவும் அனைத்து தரப்பிலிருந்தும் பணைய கைதிகளை விடுவிக்க குரல் எழுப்புவதாகவும் வலியுறுத்தினார்.
අප ගනු ලබන සෑම තීන්දුවකම මේ ලෝකයේ කොතනක හෝ ජීවත් වෙන සෑම දෙනාටම බලපානවා. ඒ සියලුම තීන්දුව සහ තීරණ ලෝකයේ අනාගත පෙරදුර වෙනුවෙන් තීරණාත්මක මැදිහත් වීමක් කරනවා.
இந்த கொடூரமான கொலைகளை நிறுத்துவதற்கு வலுவான அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
මිනිස් ශිෂ්ටාචාරය ආරම්භ වූ දා සිට මේ දක්වා මුහුණ දෙන අතිශය බරපතල ඛේදවාචකයක් ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙනවා.
ஆயுதங்கள் மூலம் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக மனித நாகரிகத்தின் மதிப்புகள் மூலம் பிரச்சினைகளை தீர்க்கும் திறனிற்கு அனைவரும் செல்ல வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
ඒ මහා ව්‍යසනය හේතු කොටගෙන නිර්මාණය වූ තවත් බරපතල ගැටලු කිහිපයක් අප ඉදිරියේ අන්ධකාර පීඩාවක් වෙමින්
அத்தோடு பல உலகளாவிய பிரச்சினைகளை உருவாக்கியுள்ள வறுமை குறித்து தனது உரையில் சிறப்பு கவனம் செலுத்திய ஜனாதிபதி சமத்துவமின்மை மற்றும் வறுமையை உலகளாவிய பேரழிவாக உலகளாவிய பேரழிவாக கருதி அவற்றை நிறைவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ඒ පිළිබඳ මේ සුවිශේෂ සමුළුවේ අවධානය යොමු කිරීම කළ යුතුම බවට මගේ හෘද සාක්ෂිය මට ළඟා කියනවා. බොහෝ විට මේ සියල්ල ඔබේ හෘද සාක්ෂියටත් අඩු වැඩි වශයෙන් බලපෑම් කරනු ඇතැයි සිතමි.
உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு சிக்கலான சவாலாக மாறியுள்ள உலகளாவிய போதைப்பொருள் பிரச்சினையை ஒழிக்க இலங்கை எடுத்துள்ள சாதகமான நடவடிக்கைகளையும் இங்கு எடுத்துரைத்த ஜனாதிபதி உலக சுகாதாரம், உலக ஜனநாயகம், உலக அரசியல் மற்றும் உலக வாழ்விற்கு சவாலாக அமைந்துள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு உலகளாவிய நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்த உலக தலைவர்கள் இணைய வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார்.
සම්භාවනීය නියෝජිතයින්, ලෝකේ බහුතරයක් රටවල් සියවස් ගණනාවක් තිස්සේ අත්විඳින නොනවතින සහ අතිශය වේදනාබර අරගලය ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙන ඒ විවිධ මුහුණුවරින් එන බිහිසුණු සතුරෙක් වන අතර අප මේ සමුළුව රැස්ව සිටින මොහොතේ මා ඇතුළු මේ සෑම නියෝජිතයෙකුම රටවල් අඩු වැඩි වශයෙන් සැලකිය යුතු දරුවන් පිරිසක් සිටින්නේ සිටිනවා.
போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிரான சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துவது, அவ்வாறான கடத்தல்காரர்கள் அந்தந்த நாடுகளுக்கு இடம்பெயர்வதற்கான வாய்ப்புகளை அதிகரிப்பது மற்றும் போதைக்கு அடிமையான புனர்வாழ்வு நிலையங்களை உருவாக்குவது குறித்த விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி உலக தலைவர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்தார்.
සියලුම දරුවන්ට අධ්‍යාපනය ලැබීමේ අයිතිය ජාත්‍යන්තර මානව හිමිකම් නීතිය මගින් සහතික කර ඇති සහ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව තුළ පිළිගත් මූලික මානව අයිතියක් නමුත් නැති බැරිකම, දුප්පත්කම නිසා මේ අයිතිය උල්ලංඝනය වන ලක්ෂ සංඛ්‍යාත දරුවන් ලෝකෙ පුරා සිටිනවා.
சமூகத்தில் பாரிய அழிவுகளையும் அவலங்களையும் ஏற்படுத்தும் ஊழல் அபிவிருத்திக்கு தடையாக இருப்பதோடு ஜனநாயகம் மற்றும் உலக நலனுக்கு தீர்க்கமான அச்சுறுத்தல் மற்றும் வறுமைக்கும் காரணமாகின்றன என இங்கு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஊழலுக்கு எதிரான போராட்டம் கடினமான நடவடிக்கையாக இருந்தாலும் அடுத்த தலைமுறைக்காக இலங்கை அதை ஆரம்பித்துள்ளதுடன் ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு நாட்டின் கலாசாரத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்றும் பரிந்துரைத்தார்.
තාක්ෂණයෙන් පිරිපුන් යැයි උදම් මනන ලෝකයක් පාසල් අහිමි දරුවන් සිටීම මොනතරම් අවාසනාවන්ත තත්ත්වයක්ද. අධ්‍යාපනය යනු සෑම ශ්‍රේෂ්ඨ ජාතියක්ම ගොඩනගන අත්තිවාරම. අනාගත ලෝකයේ පැවැත්ම තීරණය කරන ප්‍රධානම සාධකය. අධ්‍යාපනය සඳහා කරන ආයෝජනය ලෝකයේ ප්‍රගතිය උදෙසා කරන ආයෝජනයක් ලෙස අප සලකනවා.
இருளுக்கு பதிலாக ஒளியின் பாதையை தேர்ந்தெடுத்த இலங்கை மக்கள் இன்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற நடைமுறை தொலைநோக்கு பார்வையை சுற்றி ஒன்றுபட்டுள்ளார்கள் என்றும் மேலும் தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்த வரலாற்று சாதனையை நனவாக்க ஊழலற்ற நெறிமுறை மிக்க நிர்வாகம், வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் தூய்மையான நாடு ஆகிய முக்கிய துறைகளில் அவதானம் செலுத்தியுள்ளதோடு அதனோடு இணைந்த வகையில் கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளதோடு படிப்படியாக அவை அனைத்தும் வெற்றி கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிட்டார்.
බොහෝ සංවර්ධනය වෙමින් පවතින රටවල් දුප්පත්කම දුරු වීමේ ප්‍රගතිය ණයබර අඛණ්ඩව බාධා කරනවා. සාමාන්‍යයෙන් අඩු ආදායම්ලාභී රටවල් ස්වල්ප හෝ අධ්‍යාපන සේවා සඳහා ගෙවීමට වඩා දෙගුණයකටත් වඩා වැඩි අරමුදල් සුද්ධ පොලී ගෙවීම සඳහා වෙන් පුරවැසියන් වශයෙන් මෙන් රටවල් වශයෙන් ණය උගුල් වල හිර වී සිටිනවා. මේ තත්ත්වය සාධනීය විසඳුමක් අවශ්‍ය වෙනවා. තිරසාර සංවර්ධන සඳහා වූ දෙදහස් න්‍යාය පත්‍රයේ කිසිවෙකු අතහැර නොයන බවටත් පළමුවෙන්ම පිටුපසින් සිටින අය වෙත ළඟා වීමටත් පොරොන්දු වී තිබෙනවා. අද ලෝකේ පුරා මුහුණ දෙන විශාලතම ගෝලීය අභියෝගය දුප්පත්කම අවසන් කිරීමේ අභියෝගය බව තිරසාර සංවර්ධන සඳහා වූ දෙදහස් න්‍යාය පත්‍රය හඳුනාගෙන තිබෙනවා.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.